வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும், என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் உடையதே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கதைக்கருவாம் நியாயமானதா என்னும் சிந்தனைக்குரியது. கர்நாடகா சுருங்ககிரியில் வாழும் முருகபக்தர் ஆறுமுகம் ஒரு நல்ல மனிதர். அவருக்கேற்ற மனையாள்தான் தெய்வ யானை. இவ் இருவருக்கும் பிறந்தவள்தான் வசந்தவல்லி. அங்குள்ள முருகன் கோயிலின் அர்ச்சகராய் திகழ்ந்தார் ஆறுமுகம். தங்கள் இல்லத்திற்கு கிடைப்பதோ அவருக்கு சொற்ப வருமானமே மாதா மாதம். அதற்கு இடையே பக்த கோடிகள் இடும் தட்சணைகள் மட்டுமே ஆறுமுகத்திற்கு முருகன் அருளால் நிம்மதியை கொடுத்து வந்தது. மனையாள் தெய்வ யானையின் ஓரளவு சொத்தும் வசந்தவல்லியின் உயர்நிலைப் பள்ளியின் இறுதிப் படிப்பு வரையில் பயின்றிட உதவிகரமாக ஆனது. வசந்தவல்லியை அதற்கு மேல் கல்லூரி படிப்பிற்கு அனுப்பிட ஆசையிருந்தாலும் வறுமை என்னும் விதி ஆட்டி படைக்கவே அதுவும் இயலாமல் போயிற்று. எதை நிறுத்தினாலும் பெண் வளர்ச்சியை நிறுத்த முடியுமா? சிந்திக்க வேண்டும். வசின் வசந்தவல்லியும் பூப்பு அடைந்தாள். குல வழக்கப்படி அப்போது வீட்டை விட்டு வெளியேற முடியாத கட்டுப்பாடுகளும் நிறைந்திருந்தன. வயதுக்கு வந்தவளை அப்போதெல்லாம் மா மடியில் நெருப்பை கட்டி வைத்திருப்பது போல எத்தனை நாட்களுக்கு பாதுகாத்திட முடியும் என்று நினைப்பார்கள். ஊரார் பேச்சுக்கும் ஆளாகாமல் தன்னிடம் உள்ள சொத்தால் வசந்தவல்லிக்கு குடும்ப நிலைமைக்கு ஏற்ற ஒரு வரனை தேடி பிடித்து உயர்நிலைப் பள்ளிக்கூட ஆசிரியராம் கந்தனிடம் ஒப்படைத்து தம் பொறுப்பை கடமையை நிறைவேற்றி பெற்றோர் மகிழ்ந்தனர். ஆறுமுகம் வீட்டின் தெருமூலையில் ஓர் ஒதுக்குப்புறத்தில் கார் சர்வீஸ் செய்யும் தொழிற்சாலை ஒன்று இயங்கி வந்தது. அதன் ஓனர்தான் முருகேசன். கார் சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளையும் தன் மேற்பார்வையில் செய்து தருவதை வழக்கமாய் கொண்டிருந்தார். ஓய்வு நேரங்களில் ஊர் செய்திகள், உலகச் செய்திகளை பேசி பொழுதுபோக்குவது ஆறுமுகத்திற்கும் முருகேசனுக்கும் வழக்கமாயிற்று என்றே சொல்லலாம். வசந்தவல்லிக்கும் குழந்தை பிறந்து ஆண்டுகள் பத்தான நிலையில் ஆறுமுகம் எதிர்பாராத நிலையில் அகால மரணமடைந்தார். நடுத்தர வயதுடைய தெய்வயானை விதவையானாள். நண்பர் முருகேசன் குடும்பத்தினர் தெய்வயானைக்கும் வசந்தவல்லிக்கும் ஆறுதல் கூறினர். மங்களகரமாய் வெளியே சென்று வரும் தன் தாய் வீட்டிலேயே முடங்கிக் கிடப்பதும் தனியே வாழ்வதும் வசந்தவல்லிக்கும் கவலையை ஏற்படுத்தியது. தன் தகப்பனார் ஆறுமுகம் இருந்தபோது இருந்த அமைதி, மகிழ்ச்சி, பிற நிறைவுகள் தற்போது வசந்தவல்லிக்கு கிடக்காம கிடைக்காமல் போயிற்றே. தந்தையின் நண்பர் முருகேசரை பார்க்கும் போதெல்லாம் தனது தந்தை ஓய்வு நேரங்களில் அவருடன் உரையாடிக் கொண்டிருப்பதைப் போன்ற காட்சிகள்தான் வசந்தவல்லிக்கு அடிக்கடி நினைவு எழ, அதனை மறைக்காமல் தன் தாய் தெய்வயானையிடம் எடுத்து கூறி வந்ததால் அவளும் அவ்வாறே புரிதல் உணர்வு கொண்டு தன் மகளுடன் வெளியே சென்று வரும்போது தன் கணவர் முருகேசரிடம் பேசிய வார்த்தைகளை முருகேசர் வாயால் அறிந்திட மனம் கொண்டவள் அந்த ஆதங்கத்துடன் முருகேசர் முகத்தை பார்க்காமல் வரமாட்டாள் தெய்வயானை. வீட்டிற்கு எப்போதாவது வரும் முருகேசரை வசந்தவல்லியும் தெய்வயானையும் காப்பி கொடுத்து உபசரித்து அவருடன் பழகிய ஆறுமுகம் எண்ணங்களையும் அடிக்கடி நினைவு செய்து கொள்வர். முருகேசரும் விசுவாசமிக்க நல்ல மனிதர் என்பதால் நட்பு அடிப்படையில் தன் வீட்டு நல்லது கெட்டதில் தெய்வயானையையும் வசந்தவல்லியையும் மறை மறக்காமல் ஆறுமுகம் இடத்திலிருந்து பாசம் காட்டி பங்கு கொள்ளச் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி எய்துவார் தனது குடும்பத்தாருடன் சேர்ந்து. ஊரே தெய்வயானையை விதவை என்ற அடிப்படையில் மனதால் வெறுத்து ஒதுக்கினாலும் முருகேசர் போன்ற சில குடும்பத்தினர்கள் மட்டும் வெறுத்து ஒதுக்கிடாமல் சமூகத்தில் தெய்வயானைக்கும் எப்பொழுதும் போல் ஒரு பங்கு முழு உரிமையை கொடுத்திட தவறியதே இல்லை. காரணம், ஆறுமுகத்தின் குடும்பத்தினர்கள் ஆறுமுகம் போலவே நல்ல விசுவாசத்துடன் நேர்மையுடன் தங்கள் யாவரிடமும் நடந்து கொள்வதால். சுருங்ககிரியில் ஆறுமுகம் இல்லத்திற்கு பக்கத்து பக்கத்து ஒரு சில ஆட்கள் மட்டும் சகுனம் பார்ப்பதில் கைதேர்ந்தவர்கள். தெய்வயானையை கண்டாலே எதிரில் வரவோ பேசிடவோ அஞ்சி அவள் தம் கண் பார்வையிலிருந்து மறைந்து போகும் வரையில் ஒதுங்கியே நின்று வழிவிடுவர். இச்செயல்கள் யாவும் ஒவ்வொரு முறையும் தெய்வயானைக்கோ சொல்ல முடியாத மன இறுக்கத்தை உண்டு பண்ணிற்று. வெறுத்து முகம் சுளிப்பவர் செயல்கண்டு தன் அனுபவத்தால் உணர்ந்து கொண்ட தெய்வயானையோ அவர்கள் எண்ணும் அளவிற்கு மனதால் கூட தீய சிந்தனைக்கு இடம் கொடுத்திடாமல் தம் விதியை நினைத்து ஒதுங்கே நின்றே வாழ்ந்து வந்தாள். காலை மாலை வேளைகளில் தம் வெளிநடப்பை முற்றிலும் குறைத்து கொண்டாள். தம் புரிதல் உணர்வால் வேறு வழியின்றி வெளியே சென்று வரும் நிலை ஏற்பட்டால் கூட யாரேனும் எதிரே வராத நிலை கண்டே புறப்பட்டு மீண்டும் தம் இல்லத்திற்கு துரிதமாக நடந்து மீண்டும் வந்திடுவாள். தன்னவராம் கணவன் இறந்துவிட்டால் ஏற்படும் அவமரியாதைகளை பொறுத்தே வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டதை வாழ்வின் நிதர்சனத்தை உணர்ந்த சில மனிதர்கள் பெண்களுக்கு மட்டும் எத்தகைய கட்டுப்பாடுகள் அப்பப்பா என்ன சோதனை! நல்ல வேளை ஆண்களுக்கு அத்தகைய கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லாமல் போயிற்று வழக்காற்றில். போனதற்கு மனதளவில் நன்றியும் தெரிவித்து வாழ்ந்து வந்தனர் சிலர் தங்களின் சுயநலப்போக்குடன். ஒரு நாள் அக்கம் பக்கத்திலுள்ள முருகேசன், ஆறுமுகம் போன்ற சில நண்பர்கள் முருகேசன் கார் சர்வீஸ் அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்தனர் பல வருடங்களாக. அவர்களை பார்க்கும்போது நடுத்தர வயதுடைய சுப்பன் குப்பன் இருவருமே இரட்டை குழந்தைகளாக பிறந்து வளர்ந்தவர்கள் போலவே வயதிலும் உருவத்திலும் செயற்பாட்டாலும் பிறரால் மதிக்கப்பட்டனர். சொல்லி வைத்தார் போல இருவர் வாழ்விலும் ஏற்பட்ட நிகழ்வுகள் ஒன்று போலவே அமைந்திருந்தன. தங்கள் நிலைப்பாடுகளை மறந்து எவற்றையும் பற்றி இருவரும் சிந்தித்து கவலை கொள்ளாமல் மனம் போன போக்கில் பேசி மகிழ்ந்து நியாயமற்ற விவாதங்களில் ஈடுபட்டு அதற்கு விடை காணவும் எண்ணம் கொண்டிடாமல் தங்கள் பொழுதை போக்கி வந்தனர். எதையும் டேக் it easy பாலிசியே இவர்களது நிலை. எவர் மனமும் படும் பாட்டையோ மகிழ்ச்சியையோ சிறிதளவும் சிந்திக்காமல் அவர்களையெல்லாம் கலாய்த்து மகிழ்வதில் கொள்ளை இன்பத்தில் இன்பம் கொள்வர் சுப்பனும் குப்பனும். இவ்வாறான நிலையில் ஊரார் பார்வையோ ஆட்டம் போடும் இவர்களை தட்டி கேட்டிட சொந்தம் சொந்த பந்தங்கள் இவர்களுக்கு உடன் இல்லையோ என்ற கேள்விக்குறியே பார்வையாளர்கள் மத்தியில் பதிந்திருந்தன. எதை பற்றியும் யோசிக்காத இருவரும் தன்னிடம் தாறுமாறாக வரும் கார்களையெல்லாம் சரி செய்து அவற்றின் அழுக்கு போக்கியே சுத்தம் செய்து கொடுப்பதில் வல்லவர்கள், நல்லவர்கள். வெளிப்பார்வைக்கு எப்படிப்பட்ட கொடூரக்காரர்களிடம் அவர்களிடமும் ஒளிந்து இருக்கும் சில நல்ல குணங்களை அனுபவசாலிகள் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அவ்வகையில் இவர்களிடம் வேறு எதனையும் எதிர்பார்க்காத சில நண்பர்கள் மட்டும் இவர்களுடன் புரிதலுடன் தள்ளி நின்றே மனதளவில் செயல்பாட்டளவில் பழகி வந்தனர் என்பதென்றும் சொல்லலாம். தேள், பூரான், விஷக்கிருமிகள் சூழ்ந்திருந்தாலும் வீட்டிலும் நாம் புழங்கும் இடத்திலும் சில இல்லங்களிலும் அதை அவ்வப்பொழுது கண்டவிடத்து சரி செய்து வாழ்ந்திடும் நல்லவர்களும் அதே இடத்தில் இருந்து கொண்டுதான் வாழ்கிறார்கள். அதனால் எவரும் ஓடிவிடாமல் வேறு இடம் தேடாமல் உலகில் வாழ்ந்து கொண்டுதானே உள்ளார்கள். அப்படிப்பட்ட நண்பர்களை கொண்டவர்கள்தான் சுப்பனும் குப்பனும். துஷ்டர்களை கண்டால் தூர விலகு என்பது போன்ற கொள்கை உடையோரால் இருவரும் தங்கள் தொழில் சேவையின் அடிப்படையில் மட்டுமே மதிக்கப்பட்டனர் என்பதே பேருண்மை. பலவாறு பேசப்பட்ட இந்த எதிரே காலை மாலை வேளைகளில் வருவதற்கும் போவதற்கும் அஞ்சியே ஒதுங்கினர் தெய்வயானையும் வசந்தவல்லியும். காரணம், மற்றவர்களை தலைமுதல் கால் வரையில் கூர்ந்து கவனித்து நோட்டமிடுவதில் பலே கில்லாடிகள் குப்பனும் சுப்பனும் என்பதாலும், அதோடு மட்டுமல்லாமல் தாம் ஒரு விதவை என்பதாலும் தம்மை கண்டு ஊரார் சிலர் போலவே இவர்களும் ஒதுங்கிக் கொள்வாரோ என்ற அச்சத்தால் தான். அதேபோல் தெய்வயானை எண்ணியவாறே குப்பனும் சுப்பனும் சொல்லி வைத்தாற்போல் ஒதுங்கி நின்று அவள் போன பின்பே இவர்களும் செல்வது என்பது அவள் வந்து போகும் பல வேளைகளிலும் இவ்வாறு நடந்தேறின. பெண்கள் இருவரும் தங்கள் மனதிற்குள் இப்படி சகுனம் பார்க்கும் இந்த சமுதாய பார்வை மாறவே மாறாதா, பூனை குறிக்கப் போனால் கூட தரையேற்பட்டு விட்டது என்றும் சொல்லிடும் உளறுவாய் ஜென்மங்கள் உள்ளவரையில் யார்தான் என்ன செய்ய முடியும் என்று ஒவ்வொரு நாளும் தோன்றிட மறந் மரத்து போனதால் இச்செயல்கள் யாவும் பழக பழக வாடிக்கையானதால் எதையும் பொருட்படுத்தாமல் கவனிக்காமல் தங்கள் வந்து போவதை மட்டும் வழக்கமாக்கி கொண்டனர் தெய்வயானையும் வசந்தவல்லியும். ஒரு முறை விடியற்காலையில் ஏதோ ஒன்று புதிதாக வாங்கிடவோ தொடங்கிடவோ நல்ல செயலுக்காக வெளியே வந்து கொண்டிருந்த சுப்பனும் சுப்பனும் அன்று பார்த்து தெய்வயானை மட்டும் தங்கள் எதிரில் வருவதைக் கண்டு கடவுளே, ஊரார் சொல்வது போல விதவை எதிரில் வருகிறாளே என்று நினைத்தவர்கள் இருவரும் சகுனத்தடை இவளால் ஏற்பட்டுவிட்டதே என்று எதிரில் அருகில் வரும் தெய்வயானை காதில் படுமாறு உரக்கப் பேசிவிட்டனர். விதவை சகுனம் என்ற அவர்கள் சுடுசொல் வார்த்தைகள் மிகுந்த மனவேதனையும் மன இறுக்கத்தையும் எதிர்பாராமல் மிக அருகில் இன்று தம் காதுபடவே கேட்டுவிட்டதை தாங்கிக் கொள்ள முடியாத தெய்வயானை அதே இடத்தில் வரும் வழியிலேயே மயங்கி விழுந்தாள். இதை கண்ட ஊரார் சிலர் குடும்ப நண்பரான முருகேசனிடம் நடந்ததை உடனே தெரிவிக்க, அதனால் விரைந்து ஓடோடி வந்து அவளை காப்பாற்றிட நினைத்தவர் மருத்துவமனைக்கு ஆட்டோவில் அழைத்துச் சென்று அவளை குணப்படுத்தி வீட்டில் சேர்ப்பித்தார். அதோடு மட்டுமல்ல, இந்த கவலை இவளுக்கு ஏற்பட காரணமாக இருந்தவர்களை அழைத்து, நீங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள், ஒரே அக்கம்பக்கத்து ஊரினர், நல்ல உழைப்பாளிகள் என்று மட்டும்தான் நம்பியிருந்தேன். அதன் வழி என் கார் சர்வீஸ் அலுவலகத்திலும் பணி கொடுத்தேன். பின் உங்களை பற்றி ஊரார் சொல்வது எதனையும் நான் காதில் போட்டுக்கொள்ளவில்லை. உங்கள் தனிப்பட்ட செயலில் நுழையக்கூடாது என்பதால். அந்த எனது அலட்சியம்தான் உங்களால் எனக்கு இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட காரணமாயிற்று. நான் உங்களின் முன்னாள் வாழ்க்கையை பற்றி அறியாதவன் என்று நினைத்தீர்களா? உங்களை பற்றி நான் அறிவேன். உங்களுக்கும் திருமணமாகி ஏதோ சில காரணத்தால் நீங்கள் இருவரும் தங்கள் மனைவிமார்களை இழந்தவர்கள் என்பது கூட எனக்கு முன்பே தெரியும், நீங்கள் சொல்லாமலேயே. அந்த வகையில் நீங்கள் இருவருமே விதவைகள்தானே. நான் ஒவ்வொரு நாளும் காலை மாலை இரவு வேளைகளில் உங்கள் முகத்தில் விழிக்காமலா இருக்கிறேன்? எனக்கு உங்களால் நல்லது நடக்கத்தானே செய்கிறது என்று குப்பனையும் சுப்பனையும் கண்டித்து அறிவுறுத்தி கொண்டிருக்கும் போதே ஊர் மக்களும் இவரின் நியாயமான நீதி உரையாடலை கேட்டு திகைத்து போன நேரத்தில் தெய்வயானையின் மகள் படித்தவள் வசந்தவல்லியும் அங்கே வந்து நின்று யாவற்றையும் தானும் கேட்டிட, வெரி குட் சபாஸ் அங்கிள், சரியாகச் சொன்னீர்கள். அடுத்தவர் நல்ல மனதை புரிந்திடாத உளறுவாயர்களுக்கு நீங்கள் சொல்வதுதான் சரியான சாட்டையடி. நீங்கள் பதற்றப்பட வேண்டாம் அங்கிள், இவர்களுக்கு நானே மேலும் புரிய வைக்கின்றேன். கார்களைக் கழுவி அவற்றின் அழுக்கைப் போக்கி நன்கு சுத்தம் செய்ய தெரிந்த குப்பன் சுப்பன் போன்றவர்களுக்கு ஏன் அவரவர் மனங்களில் ஏற்படும் இதுபோன்ற அழுக்கினை போக்கிட தெரியவில்லை? பெண்களை இந்நிலையில் விதவை என்று முத்திரை குத்திவிட்டால் நீங்கள் சொன்னது போல் அதே நிலையான ஆண்களுக்கும் சமூகத்தில் அதே முத்திரைகள் தானே? யோசிக்க மாட்டீர்களா? அவர்கள் மட்டும் எவ்வாறு வேண்டுமானாலும் உலகில் வலம் வருவது தவறில்லை. ஆண்கள் மட்டும், பெண்ணிற்கு மட்டும் ஏன் இந்த இழிந்த பார்வை? அப்படியென்றால் பெண்ணுக்கு ஒரு நீதி, ஆணுக்கு ஒரு நீதியா? சமத்துவம் சகோதரத்துவம் என்பதெல்லாம் வெறும் ஏட்டளவில் வாயளவில் அரசாணையில் மட்டும்தானா? இதுபோன்ற சகுனச் செயல்களுக்கு மனதளவிலாவது ஒவ்வொருவரும் இழிச்சொல் கூடாது என்ற சட்டத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதா என்ற ஏக்கப் பெருமூச்சுடன் கண்ணீர் சிந்தியவள் எல்லார் நல்ல உள்ளங்களிலும் இரக்கத்தை ஏற்படுத்தி கண்ணீர் சிந்தும்படியாக செய்தவள் யோசித்து முடிவு எடுக்கும்படி ஒரு பட்டிமன்ற விவாத மேடையே அமைத்துவிட்டாள் அந்த வசந்தவல்லி. எனவே இக்கதை வழி ஒருவரின் நல்ல குணங்களே ஒருவரின் மதிப்பினை எடுத்துரைக்கும். வாழ்வில் எவரும் ஒருவரையொருவர் மதித்து மிதித்து வாழாமல் வாழ்வோம். இதுவே நியாயமானது.